அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு. செலவில்லாத, சிக்கல் இல்லாத, சங்கடம் இல்லாத ஒரு அற்புதமான பதிவு. வாழ்க்கையில் என்ன பாவம் செய்தோமோ, என்ன முன்னோர்கள் தவறு செய்தார்களோ, நாம் இந்த கவலைப்படுகிறோமே, இந்த கஷ்டப்படுகிறோமே என்று சொல்லக்கூடிய ரொம்ப லோவஸ்ட் நிலைமையில திக்கு தெரியாமல் இருப்பவர்களுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம் இது. முன்னோர்களில் சித்த புருஷர்கள் சொல்லிய ஒரு அற்புதமான ரகசியம். இதற்கு தேவையானது 2 வெள்ளை கர்ச்சிப்பு, நல்ல அகலமான கர்ச்சிப்பாக எடுங்க. இந்த அகலமான கர்ச்சிப்பு எடுத்துட்டு சனிக்கிழமை தான் இதை செய்ய வேண்டும். சனிக்கிழமை இரவு படுக்க போகிறதுக்கு, சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் படுக்க போகிறதுக்கு 1 மணி நேரத்திற்கு முன்னாடி நல்லா காலெல்லாம் சுத்தமாக அலம்பிட்டு 2 கர்ச்சிப்பில் முதல் கர்ச்சிப்பில் வலது கையால் ஒரு பிடி கையளவு கல்லுப்பு எடுத்து வலது கையால் ஒரு கர்ச்சிப்பில் விரித்து அதில் ஒரு கல்லுப்பு வைக்கணும். 3 மிளகு வைக்கணும். ஒரு காய்ந்த மிளகாய் வைக்கணும். பச்சை கலர் லெமன் 1 வைக்கணும். சந்தனம் ஒரு ஸ்பூன் வைக்கணும். வச்சிடணும். வச்சு வந்து என்ன சொல்லலாம்னா இதை வந்து என்ன சொன்னால் அப்படியே வந்து ஒரு மடிச்சிடணும். ஓகேவா? மடித்து வச்சிடலாம். இப்போ ஒரு கர்ச்சிப்பில் வலது கையால் வந்து என்ன சொன்னான்னா வந்து வெள்ளை கர்ச்சிப்பில் கையளவு உப்பு, கல்லுப்பு, 3 மிளகு, ஒரு காய்ந்த மிளகாய், ஒரு பச்சை லெமனு, ஒரு ஸ்பூனு சந்தனம் வச்சு எந்த பக்கம் வச்சிடணும்? லெஃப்ட் காலில் வச்சிடணும். லெஃப்ட் கால் பக்கத்துக்கு அதுக்கு இது வேணும். இதை வச்சுக்கிடுங்க, இப்படி வச்சுக்கிடுங்க. ரெண்டாவது கர்ச்சிப்பில் இடது கையால் ஒரு கை உப்பு, 6 மிளகு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு லெமன் மஞ்சள் கலரு, ஒரு லெமன் மஞ்சள் கலர் எடுத்துக்கணும். மஞ்சள் ஒரு ஸ்பூன் லெஃப்ட் கையால் எடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து வச்சிடணும். ஒரு கர்ச்சிப்பில் வலது கையால், ஒரு கர்ச்சிப்பில் இடது கையால் வச்சு வலது கையால் வைத்த கர்ச்சிப்பை எடுத்து வலது கையால் வைத்த கர்ச்சிப்பை வலதுபுற உடம்பில் தலை முதல் கால் வரை 9 தடவை வலது கையால் எடுத்து வைச்சதை வந்து என்ன சொன்னான்னா வலது பக்கம் வந்து என்ன சொன்னான்னா தலை முதல் கால் வரை 9 முறை தடவி இடது கால் பக்கத்தில் வச்சிடணும். இடது கையால் வைத்த கர்ச்சிப்பை இடது பக்கம் 9 தடவை தடவி வலது பக்கம் வச்சிடணும். வலது பக்கம் வச்சு என்ன செய்யணும், நல்லா மடிச்சு தானே வச்சிருப்பீங்க. மடிச்சு வச்சதை என்ன செய்யணும், சாக்ஸ் இருக்கு இல்லையா, நல்லா அடியில் கால் பாதத்துக்கு அடியில் வலது கையால் வைத்ததை வலது பக்கம் 9 தடவை தடவி இடது கால் பக்கம் வச்சிடணும். இடது கையால் வச்சதை இடது பக்கமே தடவி வலது கால் பக்கம் வச்சிடணும். வச்சு நல்லா நீட்டாக அற்புதமாக வந்து என்ன சொன்னா காலுக்கு அடியில் நல்லா நீட்டாக வச்சு சாக்ஸ் போட்டு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா படுத்துடணும். நைட்டு ஒன்றுக்குன்னு போகும்போது என்ன சார் சாக்ஸ் போட்டிருக்கிறதுனால இது வந்து என்ன சொன்னா அகலமான கர்ச்சிப்பு, அகலமான கர்ச்சிப்பு. இதெல்லாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நான் சொன்ன இத்தியாதிகளை கொஞ்சம் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிடுங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். செய்யும் போது என்ன செய்யும்னா வந்து என்ன சொன்னான்னா ஈஸி தான். ஆனால் கேட்கும் போது என்ன பெருசாக இருக்கு, என்ன இது எப்படி செய்யறது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ சனிக்கிழமை சனிக்கிழமை தான் இதை செய்யணும். அப்போ நைட்டு வந்து கட்டிப்படுத்தணும். நைட்டுல ஒன்றுக்கு வரும்போது நல்லா மெதுவாக நடந்து போய் நீட்டாக அழகாக ஒன்றுக்குன்னு இருந்துட்டு வரணும். காலில் தண்ணி விடாமல் பார்த்துக்கிடுங்க, அவ்வளோதான். ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் வரப்போகிறது கிடையாது. இதை என்ன செய்யணும்னா 9 சனிக்கிழமை தொடர்ச்சியாக செய்யணும். 9 சனிக்கிழமை. அப்போ 9 சனிக்கிழமை செய்யும் போது மறுநாள் காலையில் இதை என்ன செய்வீங்க, முச்சந்தில கொண்டு போட்டுருங்க. அவுத்து வந்து முச்சந்தியில கொண்டு போய் போட்டுருங்க. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆஃப் வீகம் இருக்கிற முச்சந்தியில கொண்டு போய் போடுங்க. இப்படி யார் ஒருவர் இதை வந்து ஒரு பக்தியோடும் எல்லாமே வந்து என்ன சொன்னா நீங்கள் எடுக்கின்ற ஒரு முயற்சி அவ்வளவு தூரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு மனதளவில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கணும். அப்ப அந்த காரியம் வந்து என்ன சொன்னான்னா உடனே இதனால் என்ன குறையும்னா பிராணசக்தி, உடலில் இருக்கின்ற பிராணசக்தி பிரச்சனை இருந்ததுன்னா சரியாயிரும்.
பிளாக்கு, பிராணசக்தி பிளாக் இருந்ததுன்னா மனுஷன் வந்து எவ்வளவுதான் கெட்டிக்காரனாக இருந்தாலும் நீங்கள் சில நேரங்களில் பாருங்க, உங்களுக்கு பிராணசக்தி வந்து கம்மியாக ஆயிடுச்சுன்னா எந்த காரியமே நடக்காது, எந்த காரியமும் உறுதியாக நடக்காது. அப்போ அந்த பிராணசக்தி வந்து குறையும் போது நமக்கு வந்து ரொம்ப டெபிசிட் ஆஃப் மைண்ட் இருக்கணும், மைண்ட் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், உடனே இந்த மாதிரி பிராணசக்தி வந்து கம்மியாகி எந்த காரியமே நடக்க மாட்டேங்கி நம்ம வந்து என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, உடனே உப்பு போட்டு குளிச்சிடணும். உப்பு போட்டு குளிச்சிடணும். உப்பு போட்டு குளிச்சிட்டு என்ன சொன்னா, நேராக பிள்ளையார் கோயிலுக்கு போகணும். ஒரு தேங்காயை வந்து தலை வலம் 3 இடம் 3 தலையை சுற்றி அதுக்கப்புறம் தான் குடுமியை பிடிச்சி விடலை அடிச்சிட்டிங்கன்னா இந்த லாக் உடலில் இருக்கிற பெரிய என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இந்த லாக் வந்து என்ன சொன்னான்னா அடிபட்டு போயிடும். உப்புக்கு அவ்வளோ மரியாதை உண்டு. செதறு தேங்காய் என்பது வந்து என்ன சொன்னான்னா பெரிய கொடுமையான விஷயத்தையும் வந்து அடிச்சு தள்ளிடும். இப்ப நான் சொன்னது வந்து என்ன சொல்றேன்னா வந்து இன்னொரு தடவை உங்களுக்கு ரிப்பீட்டா சொல்லியிருந்தேன். முதல் கர்ச்சிப்பில் வலது கையால் கையளவு உப்பு, 3 மிளகு, ஒரு காய்ந்த மிளகாய், பச்சை கலர் லெமன், ஒரு ஸ்பூன் சந்தனம் வச்சிடணும், வச்சிடணும். இது வலது கையால் செய்த செயல். இடது இன்னொரு கையா இன்னொரு கர்ச்சிப்பில், வெள்ளை கர்ச்சிப்பில் இடது கையால் ஒரு கைப்பிடி உப்பு, 6 மிளகு, பச்சை மிளகாய் 1, ஒரு மஞ்சள் கலர் லெமனு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் வச்சு சமமாக மடிச்சிடணும். நம்ம கால் பாதத்தில் கெட்ட போகிறதுனால வச்சு வந்து என்ன சொன்னா, வலது கையால் வைத்ததை வலது பக்கம் வந்து என்ன சொல்றான்னா வந்து 9 தடவை தலை முதல் கால் வரை தடவி இடது பாதத்திற்கு வைத்து, இடது கையால் வைத்ததை வந்து தலை முதல் கால் வரை 9 தடவை தடவி வலது பாதத்தில் வைத்து நல்லா நீட்டாக அழகாக வந்து சேஃபாக அதை கரெக்ட் பண்ணி சாக்ஸ் போட்டுடணும். என்ன கலர் சாக்ஸ் வேணாலும் போடுங்க, நீல கலர் சாக்ஸ் வேணாலும் போடுங்க. ஏன்னா எல்லாம் அந்த சாக்ஸ் எல்லாம் வீட்டில் வச்சிருக்க கூடாது. மறுநாள் காலையில் வந்து என்ன சார் ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா நீட்டாக அதை கழட்டிட்டு நீட் பண்ணிட்டேன்னு சார் முச்சந்தியில் கொஞ்சம் கொண்டு போய் வந்தேன் சார். ஒரு டிஸ்டன்ஸ் ஆஃப் வியூகத்தில் வந்து கரெக்டாக நீங்கள் போட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் இதை 9 வாரம் வந்து தொடர்ச்சியாக செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய கர்மாக்கள் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக குறையும், பிரச்சனைகள் தீரும், மனிதன் வந்து கொஞ்சம் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வான். இது வந்து ஒரு பெரிய காஸ்ட்லியான செலவு கிடையாது. மனிதன் இந்த 9 சனிக்கிழமை வந்து என்ன சொன்னான்னா வீட்டுக்கு வந்துடணும். எங்கேயும் வெளியூர்ல வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சனிக்கிழமை நைட்டு வந்து வீட்டுக்கு வந்துடணும். இதை கரெக்டாக செய்யணும். எவ்வளவுதான். இது வந்து சித்தர்கள் கூறிய அற்புதத்திலும் அற்புதமான வந்து ஒரு பெரிய பரிகாரம். இதற்கு வந்து காசி ராமேஸ்வரம் போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும், திலக் கோமம் பண்ணணும், அந்த கோமம் பண்ணணும், இந்த கோமம் பண்ணணுங்கிற நிலை எந்த காலத்திலும் தேவை இல்லாதது. மனிதன் நாம் இருக்கிற இடத்திலே வந்து என்ன சொன்னா நம்மளை சுத்திகரிப்பு பண்ணி கொள்ள வேண்டும். நம்ம இருக்கிற இடத்துல நம்மளை சுத்திகரிப்பு பண்ணணும். நீங்க எந்த ஊருக்கு எவ்வளவு டிஸ்டன்ஸ் ஆஃப் யூகம் போனாலும் உடனே கர்மா தீருமா அப்படிங்கிறது என்ன சொன்னான்னா தீரும், ஆனால் சுலபமா தீரும். ஆனால் நாம் இருக்கின்ற இடத்தில் வந்து என்ன சொன்னா வந்து நமக்கு வேதனையும் கிடையாது, வலியும் கிடையாமல் ஈஸியாக இந்த மாதிரி நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் கர்மாக்கள் வந்து என்ன சொன்னா உடனே தீர்ந்து சூழ்நிலைகளை வந்து உங்களுக்கு சாதகமாக மாற்றி 9 வாரங்களில் வந்து பெரிய மாற்றத்தை கொடுக்கும். சரி, அதுக்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து அதுக்கு பிறகு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு வாரம் கேப் விடுங்க. அடுத்து வந்து ஒரு 9 வாரம் இது கல்யாணம் முடியாதவங்க, வேலை கிடைக்காதவங்க, என்னென்ன குறைகளோடு இந்த சமூகத்தில் வந்து நீங்கள் உலா வருகிறீர்களோ அந்த உலா வருகின்ற நபர்கள் யார் வேண்டுமானால் ஆணும் செய்யலாம், பெண்ணும் செய்யலாம். இந்த பிள்ளைகள்லாம் வந்து என்ன சார், சின்ன பிள்ளைகள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கொஞ்சம் படிப்பில் கஷ்டப்படுது, பெரிய பிரச்சனைகளில் வந்து நிம்மதி இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி அமைப்பு உள்ள அனைத்து நபர்களுமே நீங்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை இலகுவாக செய்யலாம். இது எல்லா ராசிக்கும், எத்தனை ராசியாக இருந்தாலும் சரிதான், 12 ராசிக்கும் வந்து ஒரே பரிகாரம். இந்த பரிகாரத்தை எந்த ஒரு மனிதன் தொடர்ச்சியாக 9 வாரங்கள் சனிக்கிழமை செய்கின்றாலோ சனியினுடைய பிடியிலிருந்து தப்பித்து வெற்றி பெறலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.